ரொம்ப சர்வசாதாரணமா இடம் போட்டுட்டான் ஆதித்தமிழர் பேரவையினுடைய போராட்டத்தான. கிட்டத்தட்ட தலைவரை ஏதாவது ஒரு இடத்துல நிக்க வச்சுட்டாலோ, தலைவரை நம்ம இடத்துல இருந்து போலீஸ் மறைச்சிட்டாலோ, அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, உங்க தலைவர் எங்களோட தான் இருக்காரு, கொண்டு வந்து உங்ககிட்ட காட்டுறோம். முன்னாடியே அண்ணன் நீலவேந்தனுடைய தியாகத்தை நாம எந்த காலத்திலையும் மறக்கக்கூடாது. இருபது பேர் அந்த சைடு இருபது பேர், எல்லார் கையிலையுமே சுத்திகள் இருக்கு, கடப்பாறை இருக்கு, மண்வெட்டி இருக்கு, எல்லாமே மறைச்சு கொண்டு வந்திருக்கிறோம். வேட்டிக்குள்ளேயோ இடுப்புலையோ ஏதோ ஒரு பக்கத்துல மறைச்சு கொண்டு வந்திருக்கிறோம். அண்ணன் நீலவேந்தன் அவர்கள் பேருந்துகளை கட்டுப்படுத்த முடியாது, துப்பாக்கி கூட வச்சிருக்க சுட்டிப்போ அப்படின்ட்டு காம்பவுண்ட் எல்லாம் எகிரி குதிக்கிறோம். அவனால கண்ட்ரோல் பண்ண முடியல. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, உங்க தலைவர் எங்களோட தான் இருக்காரு, கொண்டு வந்து உங்ககிட்ட காட்டுறோம். கொண்டு வந்து காட்டினதுக்கு அப்புறம் தான் எங்களுடைய அந்த போராட்டம் ஓயும்னு சொல்லி வாசல்லையே உட்காந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக முழக்கங்களை எழுப்பி போலீஸ நெருக்கடிக்கு உள்ளாக்கணும். தலைவரை கொண்டு வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்துறாங்க. இந்த பாருங்க, உங்க தலைவர் எங்களோட தான் இருக்காரு, பாதுகாப்பா இருக்காரு, நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க, உங்களுக்கு நல்லபடியா நாங்க எல்லா ஒத்துழைப்பும் தர்றோம், நீங்களும் எனக்கு அதே போல ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தலைவரை ஏதாவது ஒரு இடத்துல நிக்க வச்சுட்டாலோ, தலைவரை நம்ம இடத்துல இருந்து போலீஸ் மறைச்சிட்டாலோ, அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட இடமா இருந்தாலும் சரி, அது சென்னையிலேயே நடந்திருக்கு. அந்த மாதிரி எல்லாம் போராட்டங்கள் சென்னையில நிறைய நிறைய நடந்திருக்கு. ஆஹ் ஜோதிங்கிற முள்ளுக்குறிச்சி ஜோதியினுடைய மரணத்திற்கு நீதி கேட்டு நடந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். அண்ணா அறிவாலயத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி நடந்தது. அதுல தடியடி நடந்தது. அங்க நியாயத்துக்கான போராட்டங்கள்ல நம்ம தோழர்கள் தீ குளிக்க முயற்சி பண்ணாங்க. அது மிகப்பெரிய அளவுல பத்திரிகை செய்தியாச்சு. அதுக்கு இந்த உடல் இந்த உயிரோடு இருக்கிற வரைக்கும் அண்ணன் நீலவேந்தன் அவருடைய தியாகத்தையும் அவரு அவர் ஊட்டியது தாங்க. இன்னைக்கு நாங்கெல்லாம் இந்த அளவுக்கு மேடையில பேசுறோம், எங்களை எல்லாம் கோர்வையா பேச முடியுது, ஒரு செய்திகளை வந்து கோர்வையா சொல்ல முடியுதுன்னா அவர் அப் டு டேட் அப்படியே டிட்டோ அடிச்சுக்குவோம். ஒரு கூட்டத்துல அவர் பேசுறாருன்னா கண் கொட்டாம அவரை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்போம். அவர் பேசுறது அந்த மாதிரி இருக்கும். அங்க இதான் முதல்லயே சொன்னேன், இந்த மக்கள்லாம் உல ஊருக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லி விலகி போய்கிட்டு இருந்த மக்கள், இது என்னோட மண்ணு, இது என்னோட ஊரு, என் என்கிட்ட கருத்து கேட்காம நான் நியாயம் சொல்லாம உனக்கு வேற எவன்டா நியாயம் சொல்லுவான்னு சொல்லி அநியாயம் நடக்கிற இடத்துல எல்லாம் நம்மளை வந்து உரிமையோட போய் நின்று உறக்க குரல் எழுப்பி நம்மளை கேள்வி எழுப்ப வச்சதுல அண்ணன் நீலவேந்தன் அவர்களுடைய பங்கும் அளப்பரிய பங்கு. நம்பியூர் மண்டப இடிப்பு போராட்டம், நம்பியூர் மண்டப இடிப்பு போராட்டம் இளைஞரணி மட்டுமே ஒருங்கிணைக்குது. அதே மாதிரி மதுரை வீரனுடைய நாள் பிப்ரவரி பதினாலு, அதை நாம தான் முத முதல்ல முன்னெடுத்தோம். இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல பிப்ரவரி பதினாலு காதலர் தினத்துக்கு எல்லா இடத்துலயும் ஸ்வீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம தோழர்கள். இது அண்ணன் நீலவேந்தன் தொடங்கி வச்ச நிகழ்வு. முதன் முதல்ல சாதி மறுப்பு திருமணத்தை இந்த நாட்டில் நடத்தி காட்டிய மகத்தான சாதி ஒழிப்பு போராளி மதுரை வீரன். எனவே மதுரை வீரனுடைய பிறந்த நாளாகத்தான், மதுரை வீரன் நாளாகத்தான் பிப்ரவரி பதினாலு காதலர் தினத்தை கொண்டாட வேண்டும் என்பதற்காக பிப்ரவரி பதினாலு காதலர் தினத்தை மதுரை வீரன் நாளாக அண்ணன் நீலவேந்தன் அவர்கள் இளைஞரணி செயலாளராக இருந்த போது அதை முன்னெடுத்தார். அதை இன்னைக்கும் பல இடங்கள்ல இன்னைக்கும் பிப்ரவரி பதினாலு போது தென் மாவட்டங்கள் இன்னைக்கு வரைக்கும் அதை விடாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தோழர் வாசுகி போன்றவர்கள், தோழர் அதியமான் போன்றவர்கள், இவங்க எல்லாம் தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்பியூர் மண்டப இடிப்பு போராட்டத்தை பத்தி சொல்லலாம்னு நினைச்சேன். மிகப்பெரிய போராட்டம் அந்த போராட்டம். மேற்கு மண்டலமே அது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்காது. பல இடங்கள்ல நமக்கு வந்து நம்ம சாதி தெரியாம அட்வான்ஸ் வாங்கிக்குவோம் மண்டபத்துக்கு. குழந்தைக்கு காது குத்து வச்சிருக்குங்க, குழந்தைக்கு வந்து சீரு செய்யணும், இல்ல கல்யாணத்துக்கோ எதற்கோ ஒண்ணுன்னு சொல்லி போய் நம்ம கேட்டோம்னா அவன் சாதி தெரியாம நம்ம கிட்ட அட்வான்ஸ் வாங்கிக்குவான். அட்வான்ஸை வாங்கி பத்து நாள் கழிச்சு தானே நம்ம சீர் நடத்த போறோம். பத்து நாளுக்கு பிறகு சாதி தெரிஞ்ச உடனே இல்லைங்க அந்த தேதியில வந்து மண்டபம் உங்களுக்கு தர முடியாது, நீங்க வேற பக்கம் பாத்துக்கங்க அப்படின்னு நம்மளை வந்து மண்டபம் தர மாட்டாங்க. அத பல பேர் என்னன்னா என்ன எந்த மாதிரி நினைச்சுக்குவாங்கன்னா, நம்ம மக்கள்லாம் நம்ம நம்ம மக்களுங்கிறது நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உறவினர்கள் எல்லாருமே என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, நம்ம சக்கிலின்னு தெரிஞ்சிருச்சு அதனால மண்டபம் தர மாட்டேங்கிறான், நம்ம கோயில்லையோ இல்ல வீட்டு வாசல்லையோ பந்தல போட்டு செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நூற்றுக்கணக்கான மண்டபங்கள் நமக்கு வந்து இந்த மாதிரி மறுதளிச்ச போதெல்லாம் எதிர்த்து கேள்வி எழுப்பாம நம்ம உடனே அவன் கொடுக்குற அந்த அட்வான்ஸ் கூட திருப்பி தர மாட்டான். நம்ம சரிங்க எங்க வாசல்லையே நடத்திக்கிறேங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்துருவோம். நம்பியூர் மண்டபத்திலையும் அதே தான் நடந்தது. குழந்தைக்கு சீர் வச்சிருக்காரு, மண்டபத்துல போய் புக் பண்றாரு, அட்வான்ஸ் கொடுக்குறாரு, அட்வான்ஸ் வாங்கிக்கிறான். சீர் செய்யறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு மண்டபம் தர முடியாது, நீங்க வேற பக்கம் வச்சு செஞ்சுக்காங்க அப்படின்ட்டாங்க. உடனே அண்ணன் நீலவேந்தன் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. அண்ணன் நீலவேந்தன் அவர்களும் மற்ற இருக்கின்ற நம்முடைய இந்த பகுதியைச் சேர்ந்த பெருமாநல்லூர், நம்பியூர், கோபி போன்ற பகுதிகளில் இருக்கின்ற பேரவை தோழர்கள்லாம் உடனே இது சம்பந்தமா காவல்துறை கிட்ட புகார் தர்றாங்க. அந்த புகாரின் மேல இது நாள் வரைக்கும் இங்க இருக்கிற போலீஸ் எல்லாம் மேற்கு மண்டலத்தில் இருக்கிற போலீஸுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பத்தி எந்த விதமான அவேர்னஸ் இல்லை. அவனுக்கு அதை பத்தின குறைஞ்சபட்ச அறிவு கூட இருக்காது. வன்கொடுமை தடுப்பு சட்டம் இதெல்லாம் சொல்லுதா, குப்பை கொட்டினா வன்கொடுமைன்னு சொல்லுதா, எச்ச துப்புனா வன்கொடுமைன்னு சொல்லுதா, பக்கத்துல இழிவா பார்த்தா வன்கொடுமைன்னு சொல்லுதா அப்படின்னா அவன் சிரிப்பான். போலீஸ்காரனுக்கு சட்டத்தினுடைய அறிவு என்னன்னு சொல்லி தெரியாது. அண்ணன் நீலவேந்தன் அவர்கள் தான் இந்த மேற்கு மண்டலத்தில் இருக்கின்ற போலீஸ்க்கு எல்லாத்துக்கும் முழுக்க வகுப்பெடுத்தாரு. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை குறித்து வகுப்பெடுத்தாரு. பேசுற மேடையில ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு செக்ஷன், அந்த செக்ஷன் என்ன அட்ராசிட்டிக்காக இந்த செக்ஷன் மேட் அவுட் ஆகுகிற வரைக்கும் முழுக்க தரவுகளோட ஆகச்சிறந்த வழக்கறிஞர், ஆகச்சிறந்த எழுத்தாளர், பொறியாளர், பேச்சாளர், இலக்கியவாதி, அந்த மாதிரி பல பெருமைகளுக்கு உரிமையானவர் நம்முடைய அண்ணன் நீலவேந்தன் அவர்கள். இளைஞரணியை மட்டும் திரட்டுறாரு. தலைவர் கிட்ட பர்மிஷன் கேட்கிறாரு. தலைவர் நீங்க வந்து ரொம்ப ஹார்ஸா கொண்டு போயிருவீங்க போராட்டத்தை அப்படின்னு சொல்லி அண்ணன் நீலவேந்தன் கிட்ட சொல்றாரு. ஐயா இதை நாங்களே முன்னெடுத்து செஞ்சுக்கிறோம், இளைஞரணியே செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பியூர் திருமண மண்டபத்தை இடிக்கும் போராட்டம் வெறுமனே அறிவிச்சுட்டு போய் மண்டபத்துக்கு முன்னாடி நின்று கோஷம் போட்டு கலைஞ்சு போற அந்த மாதிரியான போராட்டம் இல்லை. எல்லாருடைய கையிலையும் சுத்தியல் இருந்தது, கடப்பாறை இருந்தது, மம்முட்டி இருந்தது. மம்முட்டி, சுத்தியல், கடப்பாறை இது எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு தான் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், இளைஞரணி இளைஞரணியை சார்ந்த நம்முடைய தோழர்கள் மட்டும்தான் நம்பியூர் போலீஸும் அங்க இருக்கிற மத்த போலீஸும் அது வரைக்கும் அந்த மாதிரியான போராட்டக்காரர்களை இது வரைக்கும் பார்த்திருக்காது. நம்பியூர் மண்ட வெடிப்புல மட்டும்தான் பார்த்தது. எந்த மாதிரி போராட்டம்னா, இங்க வர்றதுக்கு நாலு வழி இருக்குன்னா நாலு வழியிலையும் இருபது பேர் முப்பது பேர் நின்றுட்டு இருந்தோம். நம்பியூர் மண்டபத்துக்கு போறதுக்கு நாலு வழி இருக்குன்னா நாலு வழியிலையும் இருபது பேர் முப்பது பேர் நின்னுகிட்டு இருந்தோம். வீட்டுல இருந்து வர்றப்பவே அண்ணன் சொல்லிட்டாரு, தகவல் சொல்லிட்டு வந்துருங்க, உறுதியா சிறைக்கு தான் போவோம், அதனால பெற்றோர்கள் கிட்ட தகவல் சொல்லிட்டு நீங்க போராட்டத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டாரு. நாங்கெல்லாம் அப்ப திருமணமாகாத இளைஞர்கள் எல்லாருமே வந்துட்டோம். வந்த உடனே அவர் சொல்றாரு, பெருமாநல்லூர்ல இறங்கிக்காங்க, பெருமாநல்லூர்ல இருந்து நம்பியூர் போற பஸ்ல ஏறிக்காங்க, உங்களுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் சொல்ற இடத்துல நீங்க போய் நின்னுக்காங்க. சும்மா வெறும் டயல் பேடு அந்த செல்போன் மட்டும் தான் அப்ப வச்சிருப்போம், யாரோ ஒருத்தர் தான் வச்சிருப்போம், அவங்க தான் எங்களை எல்லாத்தையுமே டைரக்ஷன் பண்றவங்க. நாலு பகுதிகள்லயும் போய் இந்த சைட்ல இருபது பேர், அந்த சைட்ல இருபது பேர், அந்த சைட்ல இருபது பேர், எல்லார் கையிலையுமே சுத்திகள் இருக்கு, கடப்பாறை இருக்கு, மண்வெட்டி இருக்கு, எல்லாமே மறைச்சு கொண்டு வந்திருக்கிறோம். வேட்டிக்குள்ளேயோ இடுப்புலையோ ஏதோ ஒரு பக்கத்துல மறைச்சு கொண்டு வந்திருக்கிறோம். அண்ணன் நீலவேந்தன் அவர்கள் பேருந்துல இருந்து இறங்குறாரு. இறங்கி அவர் ஒரு திசையில ஓடுறாரு. அவரு மண்டபம் இருக்கிற திசையை பார்த்து கடப்பாறையை தூக்கிட்டு சுத்தியில தூக்கிட்டு அவரு கூட பத்து தோழர்கள் ஓடுறாங்க. நாங்களும் அதே போலவே மற்ற பகுதிகளில் நின்ன மும்மூணு திசையிலையும் நின்னவங்க எல்லாருமே ஓடுறோம். போலீஸுக்கு அவனால என்ன பண்றதுன்னே தெரியல. நாலா பக்கமும் ஓடுறானுங்க, மண்டபத்தையே இடிச்சிருவானுங்க அப்படிங்கிற நிலைமைக்கு அவன் வந்துட்டான். ரொம்ப சர்வசாதாரணமா இடம் போட்டுட்டான் ஆதித்தமிழர் பேரவையினுடைய போராட்டத்தால. கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது போலீஸை மட்டும் கொண்டு வந்து நிக்க வச்சிருந்தான். எங்களை அவனால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஒரு போலீஸ் ரெண்டு போலீஸ் வர்றான், எட்டி உதைக்கிறான், கீழே தள்ளுறான், போட்டு சரைச்சு இந்த முட்டி கிட்டி எல்லாம் காயம், இந்த முட்டியில காயம், இந்த இடத்துல காயம், அத்தனை அடியை பட்டுக்கிட்டும் கூட நாங்க விடல. அவன் எங்க கையில இருக்கிற சுத்தியல புடுங்குறான், கடப்பாறையை புடுங்குறான், எட்டி எட்டி உதைக்கிறான், என்னென்னமோ பண்ணி பாக்குறான், முடியல. மண்டபத்துக்குள்ளேயே போயிட்டாருங்க நிறைய பேர், ஒரு பத்து இருபது பேருக்கு பக்கமா மண்டபத்துக்கு பக்கமாவே போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் அங்க மத்த போலீஸ்க்கெல்லாம் தகவல் கொடுத்து இந்த இந்த போராட்டம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்திலேயே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாக மற்ற பக்கத்துல இருக்கிற ஸ்டேஷன்ல இருந்து எல்லாம் போலீஸை வர வச்சு எங்களை எல்லாத்தையும் கைது பண்றான். கைது பண்ணி, அதுதான் உண்மையான கைது. கைது பண்ண உடனே எல்லோருடைய சட்டை பையில இருந்து செல்போன் கொடுக்கப்படுது, வாட்சு, பெல்ட்டு, அரணா கயிறு, இது மாதிரி எதுவெல்லாம் சிறைக்கு போறதுக்கு முன்னாடி எதெல்லாம் சிறையில அனுமதிக்க மாட்டானோ அதை எல்லாத்தையும் அங்கேயே அத்து எடுத்துட்டான். எங்களை கொண்டு போறது நம்பியூர்ல கைது பண்ணிட்டு கோபிச்செட்டிப்பாளையம் கொண்டு போறான். கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் இருக்குங்களா, நம்பியூர்ல இருந்து அறுபது கிலோமீட்டர் இருக்கும். ஆஹ் ஆனா கொண்டு போறது எந்த மாதிரினா அறுபது கிலோமீட்டர் சுத்திட்டு போற மாதிரி கொண்டு போறான். எங்க கொண்டு போறானே சொல்ல மாட்டேங்கிறான். யாருக்கு தகவல் சொல்ல முடியும்? எங்களை பின்னாடி தொடர்ந்து வர்றவங்களும் கூட எங்களை சரி எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு பாக்கலாம்னு பின்னாடி வர்றவங்களும் கூட வழியில சம்பந்தம் இல்லாத வழியெல்லாம் சுத்தி சுத்தி, அதான் முதல்ல சொன்ன மாதிரிதான் இருபது கிலோமீட்டர் போக வேண்டிய தூரத்தை அறுபது கிலோமீட்டர் சுத்திக்கிட்டு கொண்டு போய் கோபியில கொண்டு போய் ஒரு மண்டபத்துல கொண்டு போய் அடைக்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மணி வரைக்கும் எங்களுக்கு நாங்க வந்து அந்த பிரிவென்ட் அரெஸ்ட், முன்னெச்சரிக்கை கைது, அதுக்காக நாங்க கைது செய்யப்படல, முழுக்க இது வந்து ரிமாண்டுக்கான கைது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் நம்பணும். அன்னைக்கு அந்த போராட்ட களம் எங்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டத்தை கொடுத்ததுங்க. நிஜமா சொல்றேன். அண்ணன் பாடுவாரு நீலவேந்தன், அந்த போராட்டம் அந்த மண்டபத்துல இதை போன்ற ஒரு மண்டபத்துல படுத்துக்கிட்டு இருக்கிறோம், பாடுவாரு, மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, உன்ன போல அவன போல எட்டு சாணு ஒசரம் உள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, எங்க சதையும் நரம்பும் நீங்க வச்ச தீயில் வேகுது, உங்க சர்க்காரும் கோட்டு மதில என்னைய ஊத்துது, எதை எதையோ எதை எதையோ சலுகைன்னு அறிவிக்கிறீங்க, நாங்க எரியும் போது எவமசுர புடுங்க போனீங்க, நாங்க மனுஷங்கடா. இது மாதிரி அந்த மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கருடைய பாட்டு. இன்னைக்கு அந்த மாதிரி பாட்டெல்லாம் நம்ம தோழர்கள் கேட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த பாட்டெல்லாம் கேட்டா அப்படியே மூணு ஆடி நரம்பு எல்லாம் முறுக்கேறும். மாக்காயிக்காவுடைய பாடல்கள், அது மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய பாடல்கள் கிட்டத்தட்ட எட்டு பத்து தொகுப்புக்கு மேல வெளியிட்டாங்க. பத்து தொகுப்பையும் முழுக்க மனப்பாடமா பாடுவார். போராட்ட களங்கள்ல அவர் கூட இருந்தோம்னா நாம ஜெயிலுக்கு போறோம், சோறு இல்ல, நமக்கு தண்ணி இல்ல, அந்த கவலையே கொஞ்சம் கூட இருக்காது. கொண்டாட்ட மனநிலையில் இருப்போம், கையை தட்டிக்குவோம், விசில் அடிப்போம், பாட்டு பாடுவோம். அவர் நல்லா தரையில நீட்டி விட்டு படுத்துக்குவாரு, படுத்துக்கிட்டு கையை தட்டிக்கிட்டே பாடுவாரு. நாங்க எல்லாரும் அதுல சேர்ந்துக்குவோம். ஒரு குதூகலமான ஒரு காலம் அது. அந்த மாதிரியான ஒரு போ மிகச்சிறந்த ஆகச்சிறந்த போராளியான நீலவேந்தன். இந்த கம்யூனிஸ்ட் கூட்டங்கள் நடக்குதோ, எங்கெல்லாம் பெரியாரிய கூட்டங்கள் நடக்குதோ, எங்கெல்லாம் அம்பேத்கரியவாதிகள் அல்லது வாசகர் வட்டம், இலக்கிய வட்டம் கூட்டங்கள் நடக்குதோ, எல்லா பகுதிகளுக்கும் தலைவர் அதிகமானவர்கள் வாலண்டியரா போவாரு. அங்க பேசக்கூடிய செய்திகளை எல்லாத்தையும் வாங்கிக்குவாரு. நம்ம மக்கள் அந்த செய்திகளை கேட்க வைப்பாரு. பல இடங்கள்ல இந்த பதிவுகளை எல்லாம், இந்த புத்தக பிரதிகளை எல்லாம் கொண்டு போய் விற்பனைக்கு கொண்டு போவாரு. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம தோழர்கள் எப்படி ஆதித்தமிழன் வெளியீட நம்ம வெளியில போட்டு வித்துக்கிட்டு இருக்கோமோ, அந்த மாதிரி தலைவர் அதிகமானவர்கள் ஆரம்ப காலகட்டங்கள்ல அது போன்ற தன்னுடைய பயணத்தை தொடங்கியவர் தான்.
இப்போ எங்களோட உட்கார்ந்துருவாரு. ஆனா நாம நான் ஓட்டினா உட்கார மாட்டார் ஐயா, பயந்துட்டு இப்படி ஓட்டுறீங்களே அப்படின்ட்டு என்னை உட்கார வச்சுட்டு வண்டியில அவர் ஓட்டிட்டு போவார். அவ்வளவு ஸ்பீடா வண்டி ஓட்டிட்டு போவாரு. நான் நமக்கு அப்பவே ஓட்டுறத சிக்கல். நான் வந்து தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழுகள்ல அப்ப லேமினேட்டா ஸ்கூட்டர் மட்டும் தான் வச்சிருந்தாரு அவரு. அதனால அது சொல்றாரு. அதனால இப்ப நிறைய பேர் அப்படி சொல்றாங்க, கார் வச்சுட்டு வச்சுட்டு கார் இருந்தாலும் வரணும்னு. நீங்க ஒரு இரவு முழுவதுமே பொள்ளாச்சி பக்கத்துல முன்னாள் அமைச்சர் சி சுப்பிரமணியன், காங்கிரஸ் கட்சியினுடைய செங்குட்டு தான் சி சுப்பிரமணியத்தினுடைய ஊர் வந்து செங்குட்டுப்பாளையம், பொள்ளாச்சிலிருந்து ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோமீட்டர். நைட்டு கூட்டம் போறோம். கூட்டம் எப்படி நடத்தணும்னா இந்த அரிக்கன் லைட் வெளிச்சத்துல வெளிச்சத்துல வச்சு ஐயா பேசுறாரு. பேசி முடிச்ச ஐயா வந்து பொள்ளாச்சியில வேலை வேலை முடிஞ்சு பஸ்ல போறோம். அப்புறம் பத்து மணி எட்டு ஒன்பது மணியோட அந்த ஊருக்கு பஸ் வராதுங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம அப்புறம் சாப்பாடு ஏற்பாடு பண்ணல. அப்புறம் அந்நேரத்துக்கு போய் அங்க இருந்த ஒரு தோழர் ஒருத்தர், தம்புராஜ்னு பேரு, அவர் போய் மா உப்புமா ரவை ரவை வாங்கிட்டு வந்து உப்புமா செஞ்சு பழம் ரெண்டு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பி நடையா அப்படியே நடந்து வந்தேன். பன்னெண்டு கிலோ பஸ் இல்லை, நடந்துதான். ஏன்னா ஒன்பது மணிக்கு மேல அந்த ஊருக்கு பஸ் வராது. ஏழு மணிக்கு டியூட்டி முடிச்சுட்டு ஒன்பது மணி வரைக்கும் சமூக பணி செய்யறாருங்க. டெய்லி அந்த மாதிரியான வாரத்துல நாலு நாள் அலுவலக வேலை, மத்த மத்த நேரங்கள்ல சாயந்தர நேரமான கோயம்புத்தூர்ல எல்லா பகுதிக்கும் சும்மா பத்து இருபது பேர் இருந்தா பேச ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருந்தாங்க. தகவலுக்காக தான் தொடர்.
அவருக்கு இருந்த ஒரு வாழ்வுக்கு எந்த மாதிரி வாழலாம்? அவரு ரிட்டையர்டு ஆர்டிஓ, ஸ்டார் வச்ச ஒரு இன்ஸ்பெக்டரு, எங்க போனாலும் அவருக்கு சல்யூட் உறுதி. எந்த இடத்துலயுமே அவர் வந்து சக்கிலியனா நடத்த போறதில்லை. மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்கவராக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவர் இருந்த துறை அந்த மாதிரியான துறை. அவருக்கு என்ன வந்தது? ஏன் அருந்ததிய மக்களுக்கு சுயமரியாதை உணர்வை ஊட்டணும்? ஏன் அருந்ததிய மக்களை கேள்வி எழுப்ப வைக்கணும்? இந்த சமூகம் நம்ம காலத்திலேயாவது கொஞ்சமாவது மீண்டு வரட்டும் அப்படிங்கிறதுக்கான தலைவர் அதியமான் அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இயக்கத்தை, இந்த மக்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்ட தலைவராக, ஒரு பகுதியில ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, அது எந்த நேரம் பன்னெண்டு மணியா இருக்கட்டும் ஒரு மணியா இருக்கட்டும், உடனே கூப்பிட்டு தகவல் சொல்லுவோம், தலைவர்கிட்ட தகவல் சொல்லுவோம். சொன்ன மயத்துல அந்த பகுதியில் இருக்கிற டிஎஸ்பி மத்தவங்க, அங்க இருக்கிற மாநில நிர்வாகிங்க, அப்ப ஒரு காலகட்டம் இருந்ததுங்க. ஒரு வன்கொடுமையை கேள்விப்பட்டுட்டோம்னா பத்துக்கும் மேற்பட்ட மாநில நிர்வாகிகள் உடனடியாக எந்த டூரிஸ்ட் ஸ்டேஷன்ல அந்த எந்த பகுதியில் அந்த வன்கொடுமை நடந்ததோ அந்த பகுதிக்கு உட்பட்ட இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ எல்லாத்தையும் போன்ல பிடிச்சிருவோம், டிஎஸ்பி போன்ல பிடிச்சிருவோம். இப்ப பக்கமா நடந்தது கரூர்ல ஒரு திண்டுக்கல்ல ஒரு எஸ்பியும் ஒரு டிஎஸ்பி முத்துசாமின்னு சொல்லி ஒருத்தர், ரெண்டு பேருமே அண்ணன் இவர் மேல சுப்பிரமணிய அண்ணன் மேலையும் வினோத் மேலையும் வழக்கு போட்டாங்க. உடனடியா நான் போன் அடிச்சேன். உடனே அவங்களை அவனுடைய ஹெட் ஆபீஸ் எஸ்பி ஆபீஸ்ல போன் அடிச்சு, எவன் டிஎஸ்பி ஆகச்சிறந்த எழுத்தாளர்கள், அங்கே ஒரு பெரியாரியல் பயிற்சியாளர்கள், இவர்கள் எல்லாம் கலந்துகிட்ட ஒரு கூட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி முத்தண்ண இருந்தார், எங்கே போயிட்டார். ரெண்டாயிரத்தி பதிமூணு வரலாறு மீட்பு மாநாடு, மதுரை வீரன் வரலாறு மீட்பு மாநாடு. ஒரு நாளைக்கு முன்னாடியே பெட்ரோல் பங்கு முதல் கொண்டு, ஹோட்டல் முதல் கொண்டு, டீ கடை முதல் கொண்டு எல்லா இடத்துலயும் போலீஸ் போய் அறிவிச்சிருச்சு, நாளைக்கு அருந்ததியர்கள் மதுரை வீரன் வரலாறு மீட்பு மாநாடு நடத்துறாங்க. பெட்ரோல் பங்கை எந்த அரசியல் இயக்கத்துக்காக பெட்ரோல் பங்கை நிறுத்தி வைப்பான், பெட்ரோல் பங்கை வந்து மூடி வைப்பான், பெட்ரோல் கூட கிடைக்க கூடாதுன்னு சொல்லி பெட்ரோல் பங்குகளை எல்லாம் மூடி வச்சுட்டாங்க.
ஒரு டீ கடை இல்ல, ஒரு ஹோட்டல் இல்ல, ஒரு இடத்துலயும் எந்த பொருளையும் வாங்க முடியாது. ஒரு தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட குடிக்க முடியாது. அந்த மாதிரி மதுரை வீரன் வரலாறு மீட்பு மாநாடு நடத்துற அந்த சமயத்துல காவல்துறை நம்ம இந்த மாதிரியான நெருக்கடிக்குள்ளாச்சு. அந்த